ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக ஒரு கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கேன். அது என்ன கோயில்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ராமநாதபுரம் உத்தரகோசமங்கைன்ட்டு ஒரு கோயில் இருக்குது ராம ராமநாதபுரத்தில். உத்தரகோசமங்கைங்கிறது ஒரு ஊர், ராமநாதபுரத்தில் இருக்கிற ஊர். இந்த ஊரில் வந்து ரொம்பவே பழமையான ஒரு கோயில் வந்து சிவபெருமான் கோயில் இருக்குது. இதில் மங்களநாதர் மங்களேஸ்வரின்ட்டு இந்த சுவாமியில சாமியோட பேர். ரொம்பவே உலகத்திலேயே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிவபெருமான் எழுந்தருளிய கோயில், ரொம்பவே பழமையான கோயில். கோவில் ஸ்தலத்தில் வந்து பார்வதி தேவிக்கு வந்து சிவபெருமான் வந்து பார்வதி தேவிக்கு வேத காமங்களை வந்து சொல்லி கொடுத்ததா வந்து சொல்கிறாங்க. அதனால தான் இந்த கோவிலுக்கு வந்து உத்தரகோசமங்கைன்ட்டு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. வரலாற்றில் வந்து முக்கியமான ஒரு இடம்னாக்கா இந்த கோயிலுக்கு இருக்குது. ஏன்னா அவ்வளோ அதாவது சிவபெருமான் உலகத்திலேயே வந்து முதலாக வந்து தோன்றியது இதுதான் அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட கோயிலுக்கு வந்து நம்ம ஹாப்பியாக போகணுன்னே நான் இன்றைக்கி வந்து கிளம்பி வந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாங்கள் அங்கே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு லெவன் ஓ கிளாக் கிளம்பிட்டோம். லெவன் ஓ கிளாக் கிளம்பி இங்கே வந்து நாங்கள் வர்றதுக்கு ஒரு மூணு மணி ஆயிடுச்சு கோயிலுக்கு வர. மூணு மணிக்கே பார்த்தீங்கன்னா கோயிலில் ஓரளவு கூட்டம் இருந்தது. அப்போ தான் வந்து ஜனங்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே நைட்டே வந்து ஸ்டே பண்ணுறவங்களும் அங்கே இருந்தாங்க. சில பேர் விடிய காலையில் மூணு மணிக்கு வந்து தவம் பண்ணுறவங்க தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நைட்டு வந்தவங்கெல்லாம் அங்கே சாமி முன்னாடியே தூங்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து யாகசாலையில் யாகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. யாகசாலை நிறைய அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லுமே பேக் சைடு சாமி ஃப்ரண்ட்டில் வச்சுருக்காங்க. பேக் சைடு ஃபுல்லுமே யாகசாலை. இதில் நிறைய ஜனங்கள் பார்த்திங்கனாக்கா யாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர் வந்து ஊர்லேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்து மார்னிங் வந்து சாமியை கும்பிடுவோன்னு வரிசையாக அதில் வந்து படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா நைட்டே யாகம் வளர்த்து அது முடிஞ்சிருக்கும் போது பன்னெண்டு மணி அளவுள்ள யாகம் வளர்த்திருப்பாங்க. அதை முடிஞ்சிருக்கும். முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப யாகம் மார்னிங் காலையில் வந்து யாகம் வளர்க்குறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து சாமி வந்து முன்னாடியே வச்சுருந்தாங்க. யார் வேணால் தொட்டு சாமி கும்பிட்ற மாதிரி தான் இருந்தது. யார் வேணால் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு செல்ஃபி எடுக்கிறவங்க செல்ஃபி, வீடியோ எடுக்கிறவங்க நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்குமே வந்து சரி சாமி முன்னாடி நம்ம எடுப்போம்னு நானும் என் ஃப்ரெண்ட்ஸுமே சேர்ந்து ஃபோட்டோ ஃபோட்டோ வீடியோன்னு எடுத்தோம். ரொம்பவே பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக இருந்தது சாமி. அப்படியே அந்த பாதங்கள், கை அவ்வளோ ரொம்ப நல்லா அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. பார்த்துக்கிட்டே அதில் உட்காந்துக்கிட்டு இருக்கலாங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் உள்ளெல்லாம் சரி போய் பார்க்கலாம். இப்போ வந்து இங்கே வந்து இன்றைக்கி காலையில் என்ன பூஜை நடக்க போகுதுனாக்கா, இங்கே அபூர்வ பச்சை நடராஜர் சிலை இருக்குது. அங்கே வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க.
அந்த நடராஜர் சிலைக்கு வந்து தனி சன்னதி இருக்குது. இங்கே ராஜ கோபுரம், விமான கோபுரம், சால கோபுரம், அப்புறம் பஞ்சவர்ண சுதை வேலை அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க நிறைய சொல்கிறாங்க. நமக்கு அது ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிரம்ம தீர்த்தம், அக்னி தீர்த்தம்னு நிறைய இடம் சொல்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. வந்து மரகத நடராஜர்னு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை வந்து சந்தன காப்பு, சந்தன பூசி வச்சிருவாங்களாமா. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் வந்து மரகத மரகத நடராஜரை நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பார்க்க முடியும். அப்புறம் நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சந்தனம் ஃபுல்லாகவே பூசி அப்படியே வச்சுருவாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி சந்தனத்தை கலைச்சிட்டு மரகத நடராஜரை வந்து பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக அந்த மரகத ரிங் நடராஜருக்கு சந்தனத்தை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுவாங்க. அது வருஷம் ஃபுல்லுமே அப்படியே தான் இருக்குமாமா. தரிசனம் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா சந்தன நடராஜரை மட்டும்தான் இங்கே பார்க்க முடியும். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் மரகத நடராஜராக பார்க்க முடியும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. முப்பத்தி ரெண்டு அபிஷேகம் இன்றைக்கி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி முப்பத்தி ரெண்டு அபிஷேகம் பண்ணி மக்களுக்கு வந்து எல்லாருமே பார்க்குற அளவுக்கு காண்பிப்பாங்க. இந்த கோயிலில் வந்து இன்னொரு அம்சமும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கனாக்கா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இங்கே இருக்கிறாங்க. சுற்றி கோயிலை சுற்றி ஒவ்வொரு குரு பூஜை எப்பவும் வந்து அவங்களுக்கு அபிஷேகம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ எப்போவுமே வந்து அன்னதானமும் இருக்குங்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு தினம் இருக்குது பார்த்திங்களா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல வந்து அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. எல்லா பக்கமும் அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மோர், தண்ணி எல்லாமே, பிஸ்கட்டு, யார் யார் என்ன கொடுக்கணும்னு விரும்புகிறாங்களோ அத்தனை பேருமே வந்து சுற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க. நேற்று நடந்த யாகசாலை, இந்த நேற்று நடந்து நடந்திருக்கும்ல இரவில், அதெல்லாம் வந்து இப்போ தான் கொஞ்சம் க்ளீன் சுத்தப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ காலையில் வந்து யாகம் நடக்க போகுது. அது பிரம்மாண்டமான யாகம். பார்த்திங்கன்னா அப்படியே கண்கொள்ளா காட்சி. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் வந்து ஒவ்வொரு யாகம்னு நிறைய நூற்றுக்கணக்கான தெய்வங்கள் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் தனித்தனி யாகம், தனித்தனி ஐயர், அது மாதிரி ரொம்பவே பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருந்தது. நான் இதான் ஃபஸ்ட் டைமு இவ்வளோ பெரிய யாகசாலை, இவ்வளோ ஜ ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு யாகம் நடக்கிறத நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வந்து பதினஞ்சு ச பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. அதனால் ஜனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அலை மோத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போவே பயங்கர ஜனம் கூடிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் வந்ததுக்கும் இப்பவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து மடங்கு அதிகமாகிட்டாங்க. இன்னும் போக போக ஆறு மணிக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வர ஜனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே தான் இருக்காங்க.
இந்த கோயிலில் வந்து மரகத நடராஜருக்கு வந்து மாணிக்க வாசகர் வந்து பன்னெண்டு மணிக்கு உச்சி வெயிலில் எப் தினசரி வந்து அபிஷேகம் பண்ணதாக சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற சகசரலிங்கத்தில் ஆயிர ஆயிரக்கணக்கான முனிவர்கள் சிவபெருமானை நினச்சி யாகம் பண்ணிக்கிட்டே இருந்ததாகவும், சிவபெருமான் ராவணன் ராவணன் மனைவி மண்டோதரிக்கு காட்சியளிக்கிறதுக்காக நான் போகிறேன், நான் போகும்போது என்னை ராவணன் தொட்டாக்க நீங்கள் எல்லாமே யாக ஜா யாகத்தில் போயிட்டு விழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு சிவபெருமான். அங்கே போய் பார்த்தீங்கன்னா ராவணன் ராவணன் மனைவிக்கு வந்து குழந்தையா காட்சி அளிக்கிறாரு. குழந்தையா காட்சி அளிக்கும் போது அப்போ வந்து ராவணன் என்ன பண்ணுறான்னா, குழந்தைய தூக்கும் போது எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இங்கே யாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, ஆயிரத்தி ஒரு முனிவர்களும் குதிக்கிறதுக்கு தயாராக இருக்கும்போது ஒருவர் மட்டும் குதிக்காமல் மீதி ஆயிரம் முனிவர்களுமே சிவபெருமான் சொல்கிற மாதிரி குதிச்சிடுறாங்க. அதில் ஒருவர் மட்டும் குதிக்காமல் இந்த ஒரு ஆசிரமத்தை பாதுகாக்கணுங்கிறனால குதிக்காமல் இருக்கிறாங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா மாணிக்க வாசகர்னு சொல்லப்படுது. ரொம்ப உலகிலேயே வந்து முதன் முதல்ல தோன்ற சிவன் கோயில் இதுதான்னு சொல்லப்படுது. ரொம்ப இது மாதிரி வந்து நிறைய கதைகள், புராண கதைகள்லாம் சொல்லப்படுது. நான் வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜனம் இருந்தது, இப்போ எவ்வளோ ஜனம் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். அவ்வளோ ஒரு ஜனம் இருக்க இருக்க அதிகமாகிட்டே இருக்குது. நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு ஆகிட்டு இருக்குது. இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கோபுரத்துக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எல்லா பக்கமுமே சுற்றியுமே நாலாபுறமுமே ஜனங்க நின்றுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எனக்குமே வந்து உள்ளே போய் நடராஜர் மாணிக்க நடராஜரை போய் பார்க்கணுங்கிற ஒரு ஆவலோட கூட்டத்தில் நின்றுக்கிட்டே தான் இருந்தேன். நின்றுக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நாள் நேரமாக ஆக எல்லா மக்களுக்குமே வந்து ரொம்ப ஒரு நடராஜர் சிலையை வந்து அபிஷேகம் பண்ண ஏன் இவ்வளோ லேட்டாக ஆகுது அப்படிங்கிற மாதிரி மக்களுமே வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னாக்கா பெரிய பெரிய விஐபிங்க தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நம்மளை மாதிரி ஜனங்களெல்லாம் கொஞ்சம் வெளியில் ரொம்ப நேரமாகவே வெயில்லையும் வெளி வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால எப்போ அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா கருடர் வந்து காட்சி அளித்ததுக்கப்புறம் தான் வந்து இங்கே மேலே வந்து தீர்த்த அபிஷேகம் நடக்கும். அதுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறாங்க. கருடரும் வந்து நமக்கு தரிசனம் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பூஜை நடக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. தீர்த்த அபிஷேகமும் மேலே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கோபுரத்தில். அதுக்கப்புறம் தீர்த்த அபிஷேகம் மேலே முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இங்கே மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மேலே கேமரா, அந்த ட்ரோல் கேமரா, அது மூலமாக வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தண்ணி தெளிக்கிறது, பூ தெளிக்கிறதுன்னு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் வந்து டியூப் வழியாகவும் வந்து பன்னீர் தெளிச்சுக்கிட்டே இருந்தாங்க சுற்றி இருக்கிற மக்களுக்கு. ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் என்னன்னு கேட்டிங்கனாக்கா என்னோட கசப்பான அனுபவத்தை ஷேர் பண்ணணும். ஏன்னா ஒரு சில பேர் இந்த மாதிரி திருந்தினாலே போதுங்கிற மாதிரி இருக்குது. கூட்டத்தில் வந்து எல்லா ஜனங்களும், குழந்தைங்க வராங்க, வயசானவங்க வராங்க, எல்லாருமே வராங்க. கரெக்டாக வந்து பாதுகாப்புக்கும் அங்கே ஒரு ஆளும் கிடையாது. ஒரு சில பேர் தண்ணி கூட அங்கே குடிக்கிறதுக்கோ பாத்ரூம் போகிறதுக்கு கூட, இப்போ லேடிஸாக இருக்கட்டும், பாத்ரூம் போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் மட்டும் கிடையாது, என்னை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, வெளியிலேருந்து வர்றவங்களும் சரி, அதே தான் புலம்பிகிட்டு இருந்தாங்க. இவ்வளோ பெரிய கோயில், இவ்வளோ பெரிய ஒரு இது இருக்குது, பாத்ரூம் வச வசதி மட்டும் பண்ணியிருந்தாங்கனாக்கா நல்லா இருக்கும்னு. எல்லாருமே பார்த்திங்கன்னா வீட்டு வீடுக்காக போயிட்டு கேட்டுட்டு இங்கே பாத்ரூம் போட்டுமா அப்படின்ட்டு கேட்டு அலோவ் பண்ணுறாங்க. அது சில பேர் வந்து அலோவ் பண்ணுவாங்க, சில பேர் அலோவ் பண்ண மாட்டாங்க. நானே வந்து போயிட்டு ஒரு வீட்டில் போய் கேட்கும்போது அவங்க ஒரு அங்கே வயசான ஒரு அம்மா இருந்தாங்க. நான் சொன்னேன், அம்மா ஐம்பது நூறு கூட நான் காசு கூட கொடுத்துட்றேன், பாத்ரூம் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்கம்மா காசு என்னம்மா காசு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உள்ளே விட்டாங்க. எனக்கு அது ரொம்ப ஹாப்பி. இப்படிப்பட்ட மனிதர்களுமே இருக்கிறாங்க, நிஜமாவே நல்ல உள்ளவங்களும் இருக்கிறாங்க. சில இது வந்து இது ஒரு பிஸ்னஸாகவும் எடுத்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி கூட்டத்தில் நிறைய பேர் வராங்களா, வரும்போது என்ன பண்ணுறாங்க, ஐம்பது ரூபா கொடுங்க, நூறுரூபா கொடுங்கன்ட்டு பாத்ரூம்க்கு அலோ, அதாவது எங்கேயுமே இல்லைங்கும்போது ஜனங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ சரி கொடுத்து தான் போகணுங்கிற மாதிரி வீடு வீட்டில் போயிட்டு ஒவ்வொரு வீட்டில் ஒரு குறிப்பிட்ட வீட்டில் மட்டும்தான் பண்ணுறாங்க. மீதி எல்லாருமே அங்கே இருக்கிற முக்கால்வாசி ஜனங்க என்ன பண்ணுறாங்க, காசெல்லாம் வேண்டாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேரும் கூப்பிட்றாங்க. இது ஒரு புண்ணியமாக நினச்சி பண்ணுறாங்க. அது வரைக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் என்ன, இந்த ஸ்தலத்தில் இது ஒன்று கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். சில பேர் வந்து இந்த கூட்டத்தையும் சரியாக கண்ட்ரோல் பண்ணாமலே இருந்தாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்குமே இந்த கூட்டத்தில் மாட்டிக்கிட்டு ரொம்ப மூச்சு திணறி அந்த உயிர் போகிற கண்டிஷன் போய் வந்தது. அதில் நானும் ஒருத்தி. ஏன்னா அவ்வளோ கூட்டம், பயங்கர கூட்டங்க. இன்றைக்கி நான் இந்த கூட்டத்தில் செம்மையாக மாட்டிக்கிட்டேன். செம்மையாக மாட்டிக்கிட்டு சரி உயிர் பிழைச்சதே தப்பு, தெய்வ தெய்வ செயல்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமாக போயிட்டு உள்ளேயே அந்த கூட்டத்துக்குள்ளேயே மயக்கமாகி அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து விட்டு அதுக்கப்புறம் திரும்ப நான் போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்தேன். நான் நிஜமாக நினச்சேன், எனக்கு மயக்கமாக இருக்குது, எனக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி பண்ணுது, எனக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல, ஒரு மாதிரி மூச்சு விட முடியல. ஏன்னா கீழே நான் ப பார்த்தீங்கன்னாக்கா வெயிலில் நிற்கிறோம். வெயிலில் நிற்கும்போது உங்களுக்கு அது ஒரு வேர்த்துக்கிட்டே இருக்கும், காலும் சூடு, பத்தாததுக்கு அப்படியே மூச்சு விட முடியாத அளவுக்கு ஜனங்க அப்படியே நெரிச்சிக்கிட்டு இருந்தாங்க. நெரிச்சிக்கிட்டு இருக்கும்போது நான் கூட்டத்திலேயே கொஞ்சம் ரொம்ப டயர்டாகிட்டேன். ஒரு மாதிரி வீக்காக உணர ஆரம்பித்தேன். ரொம்ப டயர்டாக இருந்தேன். அப்புறம் அந்த சாமி பார்க்கறதுக்காக உள்ளே திறந்து விட்டாங்க பார்த்தீங்களா. திறக்கும் போது அப்படியே முண்டி அடிக்கும்போது என்னால், அதாவது முன்னாடியும் புஷ் பண்ணுறாங்க மூச்சு விடாத அளவுக்கு, பின்னாடியும் புஷ் பண்ணுறாங்க.
முகத்துக்கிட்டையும் பார்த்திங்கன்னா அந்த மூச்சு விடுறதுக்கான அந்த நமக்கு அந்த மூச்சு குழாயை வந்து அப்படியே அடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு, அந்த பல டன் அப்படியே வச்சு அமுக்குனா எப்படி இருக்கும், மூச்சு விடாமல் இருப்போம். அந்த மாதிரி ஒரு அனுபவம் இங்கே வந்து நான் பார்த்தேன். ரொம்பவே எனக்கு மன வேதனையாக இருந்தது. இவ்வளோ நம்ம சாமி தரிசனம் சந்தோஷத்தை சந்தோஷத்தோடு பார்க்க போனேன். இதில் என்னென்னா ஒரு வயசான அம்மாவும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஒரு குழந்தை வந்து ரெண்டு ரெண்டு குழந்தைங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படியே கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நானுமே வந்து நான் எனக்கு அந்த கூட்ட நெரிசலில் சரி இன்றைக்கி வந்து நம்ம இருப்போமா, தெய்வத்தை பார்ப்போமா, இல்லை இதே இடத்துல சாவோம் செத்து போயிடுவோங்கிற மாதிரி தான் எனக்கு அந்த நேரத்தில் வந்து மூச்செல்லாம் அடைச்சிக்கிட்டு ஒரு மாதிரி வீசிங் மாதிரி வந்து வேர்த்து அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். இந்த இடம் வரைக்குமே கொஞ்சம் நல்லா இருந்தேன். அந்த கோயில் திறக்கும் போது தான் எனக்கு வந்து அந்த அனுபவம் நான் ஏற்பட்டுச்சு. ரொம்ப மனவேதனையாக இருந்தது. இந்த கூட்டத்துக்குள்ளே வந்து சாமி எந்த சாமியும் வந்து இப்படி நெரிச்சு வந்து என்னைய பார்க்கணுன்னு சொல்லலை. நிதானமாக பார்த்தா நாள் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கலாம். யானும் இப்போ வந்து தெரியாமல் இதான் ஃபஸ்ட் டைம் என் லைஃப்லேயே இன்றைக்கி நடந்தது தான் ஃபஸ்ட் டைமு. இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அந்த சாமி தரிசனத்தை பார்த்ததே கிடையாது. ஆனாலுமே பார்த்த திருப்தி, அந்த சாமியை பார்த்துட்டு வந்தோமேங்கிற திருப்தி மட்டும்தான் என் மனசுக்குள்ளே இருக்குது. அந்த கஷ்டம் வந்து அந்த நேரத்தில் ஒரு ஒரு பத்து நிமிஷம் ரொம்பவே மனசு மூச்சு விடலைனாக்கா என்ன நினப்போம் நம்ம, சரி ஓகே காலி ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த கடைசி நொடியில் கூட என் பொண்ணுக்கிட்ட பேசுகிறதா என் எங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசுகிறதாங்கிற மாதிரி மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. சாமியை பார்த்துட்டு செத்துருந்தா கூட பரவாயில்ல, நம்ம இந்த கூட்டத்திலே கொன்னுடுவாங்க போல் இருக்குங்கிற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணேன். நான் அந்த இடத்துலேயே மயக்கமாயிட்டேன். அது எனக்கு தெரியுது, எனக்கு எனக்கு ஒரு மாதிரி பண்ணுது, எனக்கு ஒரு மாதிரி ஆகுதுன்னு தெரியுது. இந்த இடத்துலையே மயக்கமாயிட்டேன். அப்புறம் ஒரு நாலஞ்சு பேர் என்னை தூக்கிட்டு வந்து மேலே விட்டு அதுக்கப்புறம் ஆசுவாசப்படுத்தி அதுக்கப்புறம் எனக்கு தனியாக கூப்பிட்டு போயிட்டு காமிச்சாங்க சாமி தரிசனம். எனக்கு ரொம்பவே கஷ்டமான கசப்பான அனுபவம். ஆனாலுமே ஒரு ஒரு தெய்வத்தை முழுமையாக பார்த்த தரிசனம் பார்த்த சந்தோஷம்.